வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர்ந்து கேளுங்க. 20 வருஷம் ரிசர்ச்சு, 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஏன் சொல்கிறோன்னா, இதை தொடர்ந்து கேட்டால் நிறைய பிரயோஜனம் இருக்குதுன்னு உங்களுக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்து கேட்கணும், நம்பிக்கையோடு கேட்கணும், விசுவாசத்தோடு கேட்கணும். நிச்சயமாக இதை கேட்டால் என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு கேட்கணும். அதுக்காக மட்டும்தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம், தினமும் சொல்கிறோம். ஆனால் இந்த உலகம் எவ்வளோ கெட்டு போச்சுன்னா நமக்கு அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. நமக்கு எங்கன்னா காசு கிடைக்குமா, அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட், வேறு எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம அதை விட்டுட்டு கடவுளோட விஷயத்த கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இல்லாட்டி உபயோகமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு விட்டுருவீங்க. அந்த உலக ஸ்டைல்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். நிச்சயமாக அதில் விழுந்து வெளியே வருவீங்க ஒரு நாள் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஒரு நாள் அதுலேருந்து வெளியே வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நமக்கு இந்த உலகத்தில் நமக்கு மெயினாக இந்த உலக அட்டாச்மெண்ட்டு ரொம்ப ஜாஸ்தி. சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, வீட்டில் இருக்கிறவங்க, அப்பா அம்மா, மனைவி, பிள்ளைங்க, எல்லாருக்கூடயும் அட்டாச்மெண்ட்டு. கடவுள்கிட்ட மட்டும் இருக்காது. கரெக்டாக? பயங்கர அட்டாச்மெண்ட் இவங்ககிட்ட தான். கடவுள் அட்டாச்மெண்ட் லாஸ்ட்டு இல்லையா? அது ஒரு கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். அவ்வளோதான் தவிர கடவுளை முன்னிறுத்தி வைக்கிறோமான்றது தான் பார்க்கணும். நம்ம அதை பண்ணுறதில்ல. நான் அட்டாச்மெண்ட்டு தேவையில்லைன்னு சொல்ல, யாருக்கிட்டையும் அன்பு வச்சுக்காதீங்கன்னு சொல்ல, ஆனால் எல்லார்கிட்ட வைக்கிறத விட முதல்ல கடவுள்கிட்ட வைங்கன்றேன். ஆனால் நம்ம அதுக்கு உல்ட்டாவாக பண்ணுறோம். எல்லார்கிட்டையும் வச்சுட்டு கடைசியில் தான் கடவுளை ஏதோ ஒரு கடமைக்கு நம்ம கடவுளை பார்க்குறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய துன்பங்களும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய பிரயாசங்களும் வருது. இதை வந்து தெளிவாக சொல்லும்போது, நம்ம இந்த ஆன்மீகத்தை தெளிவாக சொல்லும்போது அது தெளிவாக கேட்குறதுக்கு ரெடியாக இல்லைன்னா உங்களுக்கு இது உள்ளே போகாது. அதனால தான் நேற்று மெசேஜ் கொடுக்கல. கொஞ்சம் பேர் தான் கூப்பிட்டு கேட்டீங்க, கொஞ்சம் பேர் தான் மெசேஜ் அனுப்பிச்சிங்க, மெசேஜ் வரலன்னு. ஏன்னா அவ்வளோதான் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இந்த உலகத்தில். இந்த உலகத்துக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோமே தவிர இதுக்கு கொடுக்கல அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால் தயவுசெய்து இதுக்கு கடவுளான கடவுள் விஷயத்துக்கு முதன்மை கொடுங்கள். மக்கிய அட்டாச்மெண்ட் எல்லாம் அப்புறம். ஏன் தெரியுமா? முக்கியமாக சொல்கிறேன், இந்த உலகம் விட்டு போகும்போது, இந்த உலகம் முடிஞ்ச உடனே நம்ம கண்ணு ஒரு செகண்ட் மூடின உடனே அடுத்த செகண்ட் யாருமே இருக்க மாட்டாங்க பக்கத்தில், யாருமே இருக்க மாட்டாங்க.
எந்த சொந்த பந்தமும் இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. இருக்க வேண்டியது கடவுள் தான், அவரும் இருக்க மாட்டார். அப்போ என்ன ஆகும்? வெறும் இருட்டில் போய் விழுந்துடும். பயங்கரமான வெளிச்சம் ஒரு இடத்துல இருக்கும். அப்படி பார்க்கும்போது வெறுப்பாக இருக்கும், ஐயோ அங்கே போயிருக்கலாமே, போக முடியாது. இருட்டில் துடி துடிச்சு துடி துடிச்சு அந்த இருட்டில் கிடப்போம். ஏன் அப்படி கிடக்கிறோம் அப்படின்னா, இங்கே முதன்மை இடம் கொடுக்கல, அதனால தான். இப்போது நம்ம இந்த முதன்மை இடம் இவர் கொடுத்துருந்தா இந்நேரத்துக்கு நம்மளும் சந்தோஷமாக இருந்திருப்போம். இந்த உலகம் முடிஞ்ச உடனே அவரும் இருப்பார், அது கூடவே இவங்களும் வருவாங்க, எல்லாருமே சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரும் அவங்க வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் ரொம்ப அன்பு செலுத்துறதால நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்கள எப்பவும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே. அதனால தான் இப்போ மரணம் வரும்போது பாருங்கள், சாவு வீட்டிலலாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஏன்னா போயிட்டார் அப்படின்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் கடவுள் நல்லா தெரிஞ்சிட்டிங்கன்னா போகவே மாட்டீங்க. அதுவும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நல்லா தெரிஞ்சிட்டா எந்த காலத்துலையும் போகவே மாட்டோம். எந்த காலத்துலேயும் ஒன்றா இருப்போம், எந்த காலத்துலேயும். அதாவது இந்த உலகம் முடிஞ்சு ஆயிரம் ஆயிரம் கணக்கு வருஷத்துலேயும் நம்ம ஒன்றா இருப்போம். அது எவ்வளோ நல்லாயிருக்கு, எல்லாருமே வந்து மீட் பண்ண முடியும் உங்களை. இல்லைன்னு வச்சுக்கலேன், கடவுளை ஃப்ரெண்டில் வைக்காமல் நீங்கள் அட்டாச்மெண்ட்டை ஃப்ரெண்டில் வச்சிங்கன்னு வச்சுக்கலேன், அவங்களும் இருக்க மாட்டாங்க, கடவுளும் இருக்க மாட்டார். நீங்கள் ஒருபோதும் அவங்கள பார்க்கவே முடியாது. நான் சொல்கிறேன், ஒருபோதும் பார்க்க முடியாது. அதோட முடிஞ்சு வச்சுக்காத. அது தேவையான்னு நான் கேட்குறேன். அதை நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரி நிலைமைன்றதை புரிஞ்சுக்குங்க. அதனால் நமக்கு எப்போவுமே கடவுளும் வேணும், நம்ம கூட இருக்கிறவங்களாம் எப்போ வேணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுளை தெரிஞ்சுட்டு அற்புதம் புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட ஐக்கியப்பட்டுட்டு கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஐக்கியப்பட்டுட்டு அவர் கூட நடந்து அது முடிஞ்சு இந்த உலகம் முடியும் போது நீங்கள் போனான்னா கூட இருக்கிற உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் இதை கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களும் உங்கள் பின்னாடியே அங்கே வந்துடுவாங்க. இல்லாட்டி பார்க்க முடியாது. நான் ஜஸ்ட்டு நினச்சி பாருங்கள், அப்பா உங்கள் சொந்தக்கள் உங்கள் பிள்ளைங்களையோ உங்கள் மனைவியோ புருஷனையோ ஒரு நாள் பார்க்க முடியலன்னா எவ்வளோ வருத்தப்படுறீங்க. எப்போனா வெளியூர் போயிட்டா எவ்வளோ வருத்தப்படுறீங்க பார்க்குறதுக்குள்ளே. நிரந்தரமாக பார்க்க முடியாதுன்னும் போது எப்படி இருக்கும்? அதே டைமில் நிரந்தரமாக பார்த்துட்டே இருக்கலாம்னா எப்படி இருக்கும்? இதை நினைத்து பாருங்கள். நிச்சயமாக இதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த மைண்ட் ரெனியூவல் தான் உங்களுக்கு வரும். வேறு உலகத்தில் யாரும் இதெல்லாம் ஞாபகப்படுத்த மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களுக்கும் புரிய வைக்க மாட்டாங்க. அது மாதிரி புரிய வைக்கிற, தெரிஞ்சு தெளிவடைய வைக்கிற ஒரு இடம். அதனால் இந்த இடத்தை மிஸ் பண்ணாதீங்க. நிச்சயமாக பலப்படுங்க, தொடர்ந்து கேளுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த வாரம் எந்த டைமில் வரீங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் டைம் அனுப்பிடுங்க. 1 hour எங்ககிட்ட வர்றவங்களுக்கு. ஆன்லைனில் இங்கே வர முடியல, தூரம் இருக்கீங்கன்னா ஆன்லைனில் போகிறீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே, உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.